அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி! இந்த நாளில் நீங்க செய்கிற வேலைகள்ல, ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்க அதை பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, எல்லாவற்றுக்கும் முன்பதாக நல்ல ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. இந்த ரெண்டையும் செஞ்சுட்டு உங்க வேலைகளை செஞ்சு பாருங்க. நீங்க செய்வதெல்லாம் வாய் வாய்க்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பல துயரங்கள், கஷ்டங்கள், பாடுகள், என்ன செய்வது, இந்த நாளில இந்த காரியத்தை செய்யணுமே அப்படின்னு சொல்லியிருந்தா தேவ சமூகத்துல அர்ப்பணிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து தருவார். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காய் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். விசேஷமாய் இந்த நாள்ல நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், திருமண வயதுக்கு வந்து திருமணத்துக்காய் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற, திருமண வரன் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுக்கும்படியாக விசேஷமானமாக அதுக்குரிய பொருள் தேவை, பணம் தேவை, எல்லா தேவையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். சிலருக்கு வயது ரொம்ப ஆகிட்டே இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருவேளை பெற்றோர் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் இல்லையே சொல்லி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தர் நல்ல ஏற்ற துணையை ஆயத்தப்படுத்தி கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பாங்கன்னா அவங்க பேரை சொல்லி அவங்கள நினைத்து ஜெபம் பண்ணுங்க. தேவ அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பல பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிலுவைக்கு போக போகிறார். அதற்கு முன்பதாகத்தான் இயேசு கெத்செமனே தோட்டத்துல சீஷர்களோடு போய் ஜெபிக்கிறார். அதிலும் தனக்கு நெருங்கிய சீஷர்கள்ட்ட மூன்று பேர்ட்ட தன்னுடைய பாடுகளை, வியாகுலத்தை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர்கள் நித்திரை மயக்கத்தில் இருக்க போய் அவர் தனியே முகங்குப்புற விழுந்து தரையில விழுந்து ஜெபிக்கிறார். இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்கிறார். பிதா இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி தேவ சித்தம் நிறைவேற அனுப்பினார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில பாடுகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் வருகிறது. யூதாஸ் காரியத்து இன்னும் சில நேரங்களிலே அவரை வந்து காண்பிக்க கொடுக்க போகிறான். அந்த சூழ்நிலையும் இயேசு ஜெபிக்கிறார். அந்த சூழ்நிலையிலும் தேவ சித்தத்துக்காக ஜெபிக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஏராளமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், தேவையில்லாத காரியங்கள்லாம் பேசுறாங்களே, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நாள்ல இல்லாம போயிரும். இயேசு கிறிஸ்து கூட வாழ்க்கையில வந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அவர் ஜெயித்து விட்டார் சிலுவையில அத்தனை பாடுகளையும். எனவே உங்க வாழ்க்கையில காணப்படுகிற இந்த பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஜெயம் பெற போகிறீர்கள். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவ சித்தத்துக்காக ஜெபம் பண்ணணும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நம்ம வச்சிருக்கிறது ஏதோ நம்ம சம்பாத்தியம் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கிறதுக்காக மாத்திரமல்ல, தேவ சித்தத்தை நிறைவேற்றவும் இந்த உலகத்தில் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். தேவ சித்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில செய்யப்பட வேண்டும். உங்கள் துன்பங்கள், உங்க பிரச்சனைகள், போராட்டங்கள், விமர்சனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர்கிட்ட நம்ம போகும்போது ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்பார், உனக்காக நான் என் ரத்தத்தை சிந்தினேன் இந்த பூமியில, எனக்காக இந்த பூமியில நீ என்ன செஞ்ச? இந்த கேள்விக்கு எல்லாருமே பதில் சொல்லி ஆகணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்களை பார்த்துட்டு தேவ சித்தத்தை செய்யாம விட்டுறக்கூடாது. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும் போது ஜெபிக்கிறார், இது நீங்கட்டும் அப்படிங்கிறார். ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி இல்லை, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. இன்னைக்கும் ஆண்டுடைய சித்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஆக வேண்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே எல்லாம் உம்மால் கூடும் சொன்னார்ல, நீங்களும் சொல்லணும், ஆண்டவரே இந்த விஷயத்துல இந்த காரியத்துல உங்களால தான் அற்புதம் செய்ய முடியும்னு சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஒருவேளை ஒரு கஷ்டம், ஒரு பாடுகள், உபத்திரத்து வழியா சென்று கொண்டிருந்தா அதை தாங்கக்கூடிய பலனையும் இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறேன். தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம், உம்முடைய கரத்துல எல்லாமே இருக்கிறது ஆண்டவரே, எல்லாமே உம்மால கூடும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் சிலர் வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள், பாடுகளுக்குள்ளாக சென்று கொண்டிருப்பாங்க. சில கடினமான பாதையில சென்று கொண்டிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில அதை கடக்கக்கூடிய பலனை கொடுங்கப்பா. தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனதை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.